ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம buy one get one, buy two get one, buy three get one இது எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்ததாக காம்போ ஆஃபர் வந்துட்டோம். இப்போ காம்போ ஆஃபரில் ப்ராடக்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. biofertilizer ஐட்டம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? பவுடர் ப்ராடக்ட் எல்லாமே Azospirillum, Phosphobacteria, potash mobiliser, Trichoderma viride, Pseudomonas, அப்புறம் zinc mobiliser and Rhizobium, Acetobacter, worm, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி. இது எல்லாமே காம்போ ஆஃபரில் வந்துடுது. இது மொத்தமாக இதனோட காஸ்ட் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதனோட காஸ்ட்லேருந்து நம்ம டிஸ்கவுண்ட் அமௌண்ட்டு போட்டு கொடுக்குறோம். ஃபோர் ஹண்ட்ரட்க்கு தான் நம்ம இதை கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு அமௌண்ட் சேவ் ஆகும் இந்த ஆஃபரில், சரிங்களா? இதே மாதிரி combo offer next combo offer two இருக்குது, அதுக்கு போகலாம் வாங்க. Combo two offer combo two ஆஃபரில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்போ டூ ஆஃபரில் வந்து நம்ம அசி Azospirillum one K G, Phosphobacteria one K G, potash one K G, viride one K G, Pseudomonas one K G. இந்த biofertilizer செட்டுன்னு சொல்லுவோம் இதை நாங்கள். இந்த biofertilizer செட்டு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு three eighty five three ninety five அந்த ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் பாட் மிக்ஸ் ரெடி பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லைனா நீங்கள் நிலத்துல வந்து பயிரிட போகிறீங்க, இப்போ ஆடி மாதம் நெல்லெல்லாம் விதைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே கண்டிப்பாக போடுவாங்க. ஏக்கருக்கு நாலு கிலோ அப்படின்னும் பொழுது இதெல்லாம் சூப்பராக வாங்கி வச்சுக்கலாம். பயங்கர சேவிங்கான ஆஃபர். உங்களுக்கு காசு ரொம்ப கம்மியாக வந்து நீங்கள் செலவு பண்ணி நிறைய ப்ராடக்ட் வாங்கிக்கிற மாதிரி தான் இந்த ஆஃபர்லாம் டிசைன் பண்ணியிருக்கோம். வாங்கப்பா இப்போ காம்போ த்ரீ ஆஃபர் என்னன்னு பார்த்துடலாமா? காம்போ த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா Trichoderma viride, Pseudomonas, decomposing culture, worm, இந்த நாலு ப்ராடக்ட் தான். இந்த நாலுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. டீகம்போசிங் கல்ச்சர்லாம் நீங்கள் வேஸ்ட்டை வந்து உங்கள் வீட்டில் டீகம்போஸ் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆஃபர் டைமில் வாங்கி வச்சுக்கோங்க, சரியா? இந்த இதனோட டோட்டல், இந்த நாலு ப்ராடக்டோட டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் வரும். இந்த ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் காஸ்ட்டை வந்து நம்ம வந்து த்ரீ ஃபிஃப்டியாக ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த காம்போ ஆஃபர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமிங்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதுக்கு எப்படியும் ஒரு சிக்ஸ் மந்த் வேலிடிட்டி இருக்கும், அதுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்கணும் இல்லைன்னா நான் ஆஃபர் முடிஞ்ச பிறகு எனக்கு அதை கொடுங்க அப்படின்னு தயவுசெய்து கேட்காதீங்க. ஸோ இப்போ ஆஃபர் இருக்கும்போதே யூஸ் பண்ணிக்கோங்க. காம்போ த்ரீ ஆஃபர் இவ்வளோ தான் பார்த்தாச்சு. அடுத்தது காம்போ ஃபோர் ஆஃபரில் என்னென்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம் வாங்க. காம்போ ஃபோரில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காம்போ ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெவேரியா இல்லை அப்படின்னா வெட்டிசீலியம், அதே மாதிரி மெட்டாரைசம் இல்லை அப்படின்னா பேசிலோமைசிஸ் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கிற மாதிரி ப்ராடக்டை வந்து நான் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெவேரியா தேவைப்படலாம். இல்லை எனக்கு பெவேரியா இருக்குது, நீங்கள் எனக்கு அதுக்கு பதில் வெட்டிசிலியம் கொடுத்துருங்க, இல்லை என்கிட்ட மெட்டாரைசம் இருக்குது, நீங்கள் அதுக்கு பதில் பேசிலோமைசிஸ் கொடுத்துருங்க, நீங்கள் மாற்றி எடுத்துக்க முடியும் இந்த ப்ராடக்டில் மட்டும். ஸோ நீங்கள் என்னன்னு கே வேணும்னு கேட்டால் தான் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி வச்சு கொடுப்போம். சரிங்களா? ஸோ அந்த ப்ராடக்டோட மொத்த காஸ்ட்டு நான் சொன்ன இந்த விரிடி, சுடோமோனாஸ், அப்புறம் பெவேரியா, மெட்டாரிசம், இந்த ஆப்ஷன் ப்ராடக்ட் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு இதனோட மொத்த காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி வரும். இது எல்லாமே வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் ப்ராடக்ட்டு. நார்மலாக வெயிலோ மழையோ நமக்கு வந்து எப்பயும் பெஸ்ட்டு இருந்துகிட்டே தானே இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்டை நம்ம வாங்கி நம்ம பெஸ்ட்டு எப்போல்லாம் இருக்கோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க ஆஃபர் ப்ரைஸில். சரிங்களா? இந்த ஃபைவ் நைன்ட்டி ருபீஸ் வேல்யூ இருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த காம்போ ஃபைவ் ஆஃபருக்குள்ளே போகலாம். காம்போ ஃபைவ் ஆஃபர் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காம்போ ஃபைவ் ஆஃபரில் மொத்தம் நாலு ப்ராடக்ட் இருக்குது. பெவேரியா, வெர்டிசிலியம், மெட்டாரைசம், பேசிலோமெசிஸ், இது எல்லாமே ஒரு ஒரு கிலோ. இந்த நாலுத்தோட மொத்த காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி பத்து ரூபா ஆகுதுங்க. அறுநூற்றி பத்து ரூபா வர்த்தில் இந்த ப்ராடக்டை நம்ம வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இந்த பயோ பெஸ்டிசைட்ஸ் எல்லாமே, இந்த biofungicides ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இத்தனை ப்ராடக்ட்டையும் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எது இதில் தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். நாம் அடுத்த ஒரு ஆஃபரில் மீட் பண்ணலாம்.